எடப்பாடி பழனிசாமியை போன்று யாருடைய காலிலாவது தான் விழுந்த போட்டோவை காட்டினால் தான் அரசியலை விட்டே விலகி விடுவதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சவால் விடுத்துள்ளார். வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்தை ஆதரித்து வேலூர் மாநகர் மண்டி தெருவில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வேன் மூலம் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், எந்த காலத்திலும் தமிழகத்தில் சி ஏ ஏ சட்டம் அமல்படுத்த மாட்டாது என்றும் வேலூருக்கு மாம்பழ குழு தொழிற்சாலை கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். எடப்பாடி பழனிசாமி ஒரு பச்சோந்தி என்றும் பிரதமர் மோடியை பார்த்தால் பேசக்கூட செய்யாமல் காலில் விழுந்து விடுவதாகவும் அமைச்சர் உதயநிதி கடுமையாக விமர்சித்தார்.
இதோ இருக்கு. மதுரைக்கு வந்து எய்ம்ஸ் மருத்துவமனையை கொண்டு வர போறோம்னு சொல்லி இதை வச்சுட்டு போயிட்டாங்கம்மா. இதுதான்மா ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் மதுரைக்கு கொண்டு வந்த எய்ம்ஸ் மருத்துவ கல்லூரி. இதான் மருத்துவமனை. இதை வச்சுட்டு போனதோட சரிம்மா, இப்ப வரைக்கும் ஒரு ரூபா கூட இதுக்கு நிதி ஒதுக்கல. இப்போ இடிச்சு வச்சது ஒரு கல்லு, அதை நான் புடுங்கிட்டு வந்துட்டேன். அது தாங்க முடியல, அவரால் தாங்கிக்க முடியல. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்போ ரெண்டு நாளா என்ன தெரியுமா சொல்லிட்டு இருக்கிறாரு? உதயநிதிக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் கல்லை தான் காட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. நானாவது நானாவது எய்ம்ஸ் கல்லை காட்டினேன், நானாவது எய்ம்ஸ் கல்லை காட்டினேன். அவர் எதை காட்டிட்டு இருக்காரு? எதை காட்டுறாருன்னு தெரியுதாமா? ம் நான் காட்டினது எய்ம்ஸ் கல்லு, அவர் காட்டினது எடப்பாடி பல்லு. அது யார்கிட்ட காட்டுறாரு? இந்த இந்த புகைப்படம் எப்ப எடுக்கப்பட்டுச்சு தெரியுமா? அதே எய்ம்ஸ் மருத்துவமனை அடிக்கல் நாட்டினாங்கல்ல, கல்லு வச்சாங்கல்ல, கல்லு வச்ச சூடோட பல்ல காட்டினாரு. அவர் சொல்றாரு, உதயநிதி ஒரே ஸ்கிரிப்டா பேசுறாரு. அதாவது நான் பேசுறதையே பேசிட்டு இருக்கேன். பின்ன உங்களை மாதிரி நான் ஒவ்வொருத்த நேரமா மாத்தி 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 பச்சோந்தி மாதிரியா பேசிட்டு இருக்க முடியும்? நான் ஒன்னே ஒன்னை தான் பேசுவேன். நான் சமூக நீதியை தான் பேசுவேன். நான் நீட் தேர்வு ரத்த பத்தி தான் பேசுவேன். நான் எய்ம்ஸ் மருத்துவமனை வேணும்னு தான் பேசுவேன். நான் எங்களுடைய கலைஞர், எங்களுடைய பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியார், எங்களுடைய தலைவர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த சுயமரியாதை மட்டும் மட்டும்தான் பேசுவேன். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்க ஒரு பச்சோந்தி. உங்களை மாதிரி நீங்க இபிஎஸ் பார்த்தா ஒரு மாதிரி பேசுவீங்க, ஓபிஎஸ் பார்த்தா ஒரு மாதிரி பேசுவீங்க, சசிகலா அம்மாவை பார்த்தா ஒரு மாதிரி பேசுவீங்க, மோடியை பார்த்தா பேசக்கூட மாட்டீங்க, காலில் விழுந்துருவீங்க, அமித்ஷாவை பார்த்தா வேற மாதிரி பேசுவீங்க. சில நேரம் பேசவே மாட்டீங்க. இவர் பேசிட்டா இருக்காரு, என்ன பண்றாரு?